சென்னையில் பேச்சி கண்ணன் அறக்கட்டளை மற்றும் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் இணைந்து ஏழை மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கியது. கடந்த ஐந்து ஆண்டுகளாக பேச்சி கண்ணன் அறக்கட்டளையும் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலமும் இணைந்து பல்வேறு சேவைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலத்திடம் ஏழை மாணவர்களுக்கு பலரும் உயர்கல்வி உதவித்தொகை கேட்டு கோரிக்கை வைத்தனர். அதன் அடிப்படையில் மூன்று ஏழை மாணவர்களுக்கு தலா பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. உதவித்தொகையை பெற்றுக்கொண்ட பயனாளிகள் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலத்திற்கும் பேச்சி கண்ணன் அறக்கட்டளைக்கும் நன்றி தெரிவித்தனர்.
ஆ நெடுமாறனை பார்க்குறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து படிக்கிற ப மருத்துவக் கல்லூரியில் படிக்கிற பையனாக பார்த்தா இன்றைக்கி ஒரு டாக்டராக, இப்போ ஹவுஸ் சர்ஜன் பண்ணிகிட்ருக்க பையனாக நாங்கள் பார்க்குறது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பேச்சி கண்ணன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலமாக இன்னும் நிறைய குழந்தைங்கள படிக்க வைக்கணும். தொடர்ந்து நாங்கள் அன்பாலம் மூலமாக இதை செய்வோம்னு நான் உறுதியளிக்கிறேன்.